சந்தோஷமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே இந்த உதயசூரியன், இந்த ரெட்டலை, இந்த கை சின்னம், இப்படி இதையே பார்த்து பார்த்து, அதுக்கப்புறம் இந்த தாமரை சின்னம், இதையெல்லாம் பார்த்து பார்த்து தமிழக அரசியலே அப்படியே புழுத்து போச்சு. புழுத்து போய் புழு வச்சு அதெல்லாம் அப்படியே சீல் வச்சு போச்சு தமிழக அரசியலை. அப்படியே நமக்கு ரொம்ப அருவருப்பாகி போச்சு. அப்புறம் நீண்ட இடைவேளைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னம் வந்துச்சு. அது கொஞ்சம் நமக்கு ஒரு மனமகிழ்வு கொடுத்துச்சு. அதற்கப்புறம் தமிழ்நாட்டு அரசியலில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கு. ஒரு சின்னம் என்பது ஒரு கட்சியினுடைய எண்ணம். ஒரு எண்ணம் எப்படி இருக்கோ அதுதான் சின்னமாகும், சின்னமாக மாறும். இன்றைக்கி நாங்கள் மோடிக்கும் விசில் அடிப்போம், டேடிக்கும் விசில் அடிப்போம். மோடி யார்? பிரதமர். மோடிக்கும் விசில் அடிப்போம். டேடி யார்? நம்ம ஐயா மு க ஸ்டாலின். மோடிக்கு ஒரு whistle, டேடிக்கு ஒரு whistle, சித்தப்போக்கு ஒரு சித்தப்போக்கு ஒரு whistle, நம்ம அண்ணன் சீமானுக்கு ஒரு whistle. அடித்து எல்லாத்துக்கும் whistle அடி, வேற நீ எதுவுமே சம்பவம் பண்ண வேண்டாம். உலகத்தில் புரட்சி பண்ணுறேன் புரட்சி பண்ணுறேன்னு சொல்லி துப்பாக்கி எடுத்து சுடலாம் வேணாம். ஒரே ஒரு விசிலை போடு அப்படின்னு ஒரு விசிலை போட்டு போயிட்டே இரு. எனக்கு whistle வரல, ஒரே ஒரு விசிலை போட்டு போயிட்டே இரு. இனிமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் whistle புரட்சி தான். இந்த whistle புரட்சி தான் இனிமே தமிழகத்தில் இருக்க போகுது. ஒரு ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சியை வளர விடாமல் செய்வதற்கு திரைப்படத்தில் சென்சாரு, அந்த திரைப்படத்தை வெளியிடாமல் பண்ணுறது, அதற்கப்புறம் சிபிஐ, இப்படின்னு மத்திய அரசு எல்லாத்துலேயுமே ஒரு மிகப்பெரிய ஒரு சறுக்களை கொடுத்து ஒட்டுமொத்தமாக எப்படி இந்த கட்சியை முடக்கிப்படணும், அப்படி இல்லைன்னா நம்மளோட கூட்டணியை வர வர வச்சு நம்ம பாரதிய ஜனதா கட்சியாக நம்ம தமிழகத்தில் எப்படியும் காலூனி விடணும். எடப்பாடி பழனிசாமியை நம்ம தமிழக வெற்றி கழகத்தை கூப்பிட்டோம்னா கூப்பிட்டு நாங்கள் உங்களுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஒரு அறுபது தொகுதி வாங்கி தர்றோம், நீங்களும் பங்கு பெறுங்க, ஆட்சியில் பங்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி vijay யை வச்சு இந்த கட்சியை நகர்த்துவோம். அதுக்கப்புறம் vijay யை வச்சு அதிமுகவை ஆக்கிரமிப்பு செய்வோம், அதற்கப்புறம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி போயிடுவோம் அப்படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம். அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காகத்தான் இவங்க என்ன பண்ணாங்க, சிபிஐக்கு போனாங்க, சென்சாருக்கு போனாங்க, எல்லாவற்றிலும் வேலையை காட்டினாங்க, பராசக்தி பொங்கலையும் வச்சாங்க. இப்போ இதுதான் நம்ம இப்போ மோடிக்கும் whistle அடிப்போம், டேடிக்கும் whistle அடிப்போம். இனிமேல் whistle புரட்சி தான் தமிழகத்தில். கப்பு முக்கியம் பிகிலே, கப்பு முக்கியம் அப்படின்னு சொல்கிறது மாதிரி நம்ம எல்லாம் அப்படியே ஒரு சந்தோஷமாக இதை நம்ம எடுத்துக்கிட்டு போவோம். அரசியல் என்பது அரசியல் என்பது மக்களினுடைய நடைமுறை வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றம் தான். நீ அரசியலில் புரட்சியெல்லாம் பண்ண முடியாது. வாழ்க்கையில் அரசியலை புரட்சி பண்ணோன்னா மக்களை சுட்டு தான் தள்ளணும். அதனால் அரசியலை நாம் எல்லாரும் மகிழ்ச்சியாக அதை ஒரு அப்படியே ஒரு பெரிய ஒரு பேரின்ப ஒரு விடயமாக எடுத்துக்கிட்டு போய் அரசியலில் மக்களோடு மக்களாக கலந்து நீங்கள் மக்களுக்கு பெரிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துங்க. இனிமேல் விசிலை போடுங்க. தமிழ்நாட்டில் விசிலுக்கு பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட நமக்கு கிடைக்கிற தகவல் படி இனிமேல் தமிழ்நாட்டில் இனிமேல் மாதத்திற்கு ரெண்டு கோடி whistle தேவைப்படும்னு சொல்ல சொல்லு சொல்கிறாங்க. அப்போ இனிமேல் எங்கே இருந்தாலும் இந்த விசிலினுடைய உற்பத்தியை பெருக்குங்க. இப்போ whistle எல்லா ஊர்லேயும் தீஞ்சு போச்சு, இப்போ whistle கிடையாது. அதனால் இந்த விசிலுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றையும் நம்ம பார்க்க பார்க்க போகிறோம். விசிலுக்கு இவ்வளோ பெரிய வரலாறு இருக்குதா அப்படின்னா, அடே அப்பா, எவ்வளோ பெரிய வரலாறு தெரியுமா? இந்த விசிலை தான் நம்ம தூய்மையான தமிழில் நெடுவிழி, நெடுவிழி அப்படின்னா whistle. இது வந்து அற அகநானூறில் இடம்பெற்றிருக்கு. அகநானூறில் இரநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஒரு பாடலை நம்ம ஐயா நக்கீரர் எழுதியிருக்கிறாரு. அகநானூற்றிலே இது எழுதப்பட்ட ஒரு விடயம்தான். அதில் ஐயா நக்கீரர் என்ன தெரியுமா எழுதியிருக்கிறாரு? பகைமுனை அறுத்துப்பால் இனம் சா ஐ கணம் சால் கோவலர் நெடுவிழி பயிர் அறிந்து அப்படின்னு. நெடுவிழி இந்த விசிலுக்கு தான், விசிலுக்கு இருக்கக்கூடிய வரலாறு தான் நெடுவிழி. இந்த நெடுவிழி அப்படின்னு, இந்த நெடுவிழி அப்படின்னா நாம் ஒரு ஒருத்தவங்களை கூப்பிடுறதற்கு ஒரு ஒரு சின்ன ஒரு சிம்பிள் அப்படின்னு கூப்பிட்டோன்னா எல்லா விதமான கால்நடைகள்லேருந்து வீட்டு பிராணிகள்லேருந்து நம்ம மனுஷங்களுக்கு குறிக்கக்கூடிய குறி வரையில் இது இருக்குது. இதைத்தான் ரொம்ப எளிமையாகவே பகைமுனை அறுத்துப்பால் அறுத்துப்பால் இனம் சா ஆய் கணம் சால் கோவலர் நெடுவெளி பயிரறிந்து அப்படிங்கிறது இதனுடைய ஒரு ரொம்ப எளிமையான ஒரு பொருள். எளிமையாக நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது. இது இலக்கியத்தில் இன்னொரு சான்றுகளை சொல்கிறாங்க, சீல்கை ஒலி அப்படின்னு சொல்கிறாங்க. சீல்கை ஒலி அப்படின்னு இது இன்னொரு வரலாற்றுலையும் பேசப்படுது. இருந்தாலும் இல்லைங்க, சீல்கை ஒலியெல்லாம் இல்லை. இப்போ நம்ம ஊரில் நம்ம ஊரில் நம்ம இந்த விசிலுக்கு எவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குது. நம்ம ஊர்களில் whistle என்பது நம்மளுடைய இணைந்து இருக்கக்கூடியது, நம்ம வாழ்க்கையில் நம்மளோடு நம்மளோட சந்தோஷத்தோடு இணைந்து இருக்கக்கூடியது. சந்தோஷத்துலேயும் நம்ம இணைந்து இருப்போம், துக்கத்துலேயும் இது இணைந்து இருக்குது. இப்போ இந்த துக்கத்தினுடைய வாழ்க்கையில் இப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது whistle அடிக்கிறோம், படத்துக்கு போனால் whistle அடிக்கிறோம், ஒரு கரகாட்டம் பார்க்கும்போது whistle அடிக்கிறோம், ஆடல் பாடல் பார்க்கும்போது whistle அடிக்கிறோம், திருவிழாவில் whistle அடிக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். அதே போல் துக்க நிகழ்வு, நம்ம ஒரு இறப்பு நடந்து போயிடுச்சு, ஒரு இறப்புக்கு போகும்போது அந்த இறப்பில் தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பிணத்தை தூக்கிட்டு போகும்போது அந்த பிணத்தை நாம் அவர்களை ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு மேலே அனுப்பணும், சொர்க்கத்துக்கு அனுப்பணும்னு சொல்லி தாரை தப்பட்டையுடன் நம்ம நடனமாடி விசில் அடித்து அவங்கள அவங்களுக்கு நாம் ஒரு விடைபெறுகின்ற ஒரு விழாவாக நம்ம விசில் அடித்து அதை நம்ம செய்கிறோம். இன்பத்திலும் விசில் அடிக்கிறோம், துன்பத்திலும் விசில் அடிக்கிறோம், கல்யாணத்திலையும் விசில் அடிக்கிறோம், கருமாதியிலையும் விசில் அடிக்கிறோம். அதற்கப்புறம் இந்த விசிலினுடைய வரலாறு அப்படிங்கிறது நீங்கள் இப்படியே கால்பந்து போட்டிகளுக்கு போகுது. எல்லா கால்பந்து போட்டிகளையும் நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாடுகளையும் கால்பந்து விளையாடுறாங்க. கால்பந்து விளையாடக்கூடிய எல்லா நாடுகள்லையும் whistle இல்லைன்னா கால்பந்து விளையாட முடியாது. இன்றைக்கி நீங்கள் மெஸ்ஸியை எந்த அளவுக்கு விரும்புகிறீங்களோ அல்லது ரொனால்டோவை எந்த அளவுக்கு நீங்கள் விரும்புகிறீங்களோ கிறிஸ்டியானோவை, எந்த அதை விட நீங்கள் முதல்ல விரும்ப வேண்டியது விசிலை தான். இந்த whistle தான் கால்பந்தாட்ட போட்டியினுடைய கதாநாயகன், இந்த whistle தான். அதற்கப்புறம் தான் அந்த ரெஃப்ரி ரெஃப்ரி வந்து அதுக்கப்புறம் தான். அப்போ அந்த விசிலினுடைய முக்கியத்துவம் என்பது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? whistle உலகம் போட்டுகின்ற உண்டு. இந்த விசிலுக்கு உலகத்தில் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது, நான் அதையும் சொல்கிறேன். இப்போ நம்ம ஊர்களில் whistle அடிக்கிறோம். whistle அடிக்கும்போது இன்றைக்கி நம்ம ஊரில் கபடி விளையாடுறீங்க. கபடியில் அடிக்கிறீங்களா whistle? கபடியில் அம்பையர் whistle அடித்தா தான் ரைடு போகிறாங்க. அப்புறம் யார் அவுட்டு எல்லாத்தையும் அம்பையர் whistle மூலமாக சொல்கிறாரு. அப்போ அந்த விசிலுக்கு இருக்கக்கூடிய மரியாதை என்ன? எல்லா விதமான வேர்ல்ட் கப் நீங்கள் கபடிக்கு போனீங்கனாலும் whistle அடிக்கணும், வேர்ல்ட் கப்பு ஃபுட் ஃபுட்பாலுக்கு போனீங்கனாலும் whistle அடிக்கணும். நம்ம ஊரில் பஸ்ஸு ஓட்டுற கண்டக்டரு நடத்துனர் whistle அடித்தா தான் பஸ்ஸு ஓடுது. பஸ்ஸு ரிவர்ஸில் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த whistle தான், அந்த ஒலி தான் அந்த ஓட்டுநருக்கு அந்த ஒரு ஒரு அபாய மணியை கொடுக்குது. நீ வரலாம் வரலாம் வா வா வரலாம் வரலாம் வா வா லெஃப்டில் வா லெஃப்டில் வா அப்படின்னு whistle அடித்து whistle அடித்து இந்த பக்கம் வா அந்த பக்கம் வா. காலங்கள் எவ்வளவு மாறினாலும் நீங்கள் பஸ்ஸில் கேமரா இருக்கலாம், பஸ்ஸில் கேமரா இருக்கலாம், காலங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் மா மாறி இருக்கலாம். ஆனால் ஒரு ஒளியை குறிப்பிட்டு அந்த ஒளியில் ஒரு சிக்னல் கொடுத்து அந்த சிக்னல் வாயிலாக எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவது இந்த whistle தான். அந்த whistle எவ்வளவு பயன்படுது. இவ்வளவு காலமாக நம்ம இந்த விசிலை பற்றி நானே வரலாறு பேசியிருக்கிறேன்னா இல்லை. இப்போ இந்த whistle எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, இந்த whistle வந்து யுனெஸ்கோவில் வந்து ஒரு பெரிய வரலாற்று இடம் பிடிச்சிருக்குது. ஒரு தீவில் ஒரு தீவில் யுனெஸ்கோவில் அந்த தீவில் ஹெரிட்டேஜ், இது வந்து ஒரு ஹெரிட்டேஜ் அப்படின்னு அறிவித்து இந்த whistle அடிக்கிறத பாட புத்தகத்தில் இடம்பெற வச்சுருக்கிறாங்க. whistle அடிக்கிறத யுனெஸ்கோவில் யுனெஸ்கோவில் இந்த விசிலை ஹெரிட்டேஜ் அப்படின்னு அவங்க ஒரு அறிவிப்பை அறிவிப்பை கொண்டு வந்து ஒரு பாட புத்தகத்தில் விசிலின் விசிலை பற்றி ஒரு பாட புத்தகத்தில் அவங்க வந்து ஒரு பாடமாக வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. இது இன்றைய இருக்கக்கூடிய வரலாறு. அதற்கப்புறம் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்பெயின்களில் ஒரு பள்ளத்தாக்கு, மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு பகுதிகள் இருக்குது. மிகப்பெரிய அந்த பள்ளத்தாக்கு பகுதிகளில் அவங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த ஒலியை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னா, எந்த ஒலி எந்த குறியை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னா விசிலை பயன்படுத்தியிருக்கிறாங்க. விசிலை பயன்படுத்தி அங்கே அந்த ஊர்களில் கிட்டத்தட்ட வந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மக்கள் வந்து whistle அடித்து தான் அவர்கள் அவங்க வந்து இன்னொருத்தருக்கு சிக்னல் கொடுத்துருக்குறாங்க. whistle அடித்து நீங்கள் வா அப்படின்னா அப்படின்னு ஒரு whistle அடித்து கூப்பிடுறது. அது ஒரு பள்ளத்தாக்கு பகுதிகள் அப்படிங்கிறதுனால ஒரு காலங்களில் பள்ளத்தாக்கு பகுதிகளில் நீங்கள் பேருந்து, வாகனங்கள் இதெல்லாம் பயன்படுத்த முடியாத நிலைகள் இருக்கலாம். அப்படி இருந்த காலகட்டங்களில் whistle அடித்து தான் அந்த மக்கள் குறியை கொடுத்து இங்கே வா, அங்கே வா, இப்படி வா, அப்படி வா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை குறிப்பிட்டிருக்கு. இதே போல் ஸ்பெயினில் இருக்கக்கூடிய இடையர்கள் அப்படிங்கிற விவசாயம் செய்த இளைய தலைமுறைகள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த விசிலை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. விசில்னா ஒன்று கையில் அடிப்பாங்க, இல்லைன்னா பி பி அந்த whistle வச்சுருப்பாங்க. நாம் சின்ன வயசில் படிக்கும் போதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, இந்த ஆலமரத்தில் உள்ளக்கூடிய இலையெல்லாம் சுட்டி வச்சு ஊதிக்கிட்டு இருந்திருப்போம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்போ இந்த மாதிரி மாடு மேய்க்கிறவங்களாம் பி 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 அப்படின்னு அந்த ஆலமரம் அந்த மாதிரி ஒரு மரம் மரங்கள் இருக்கக்கூடிய இலைகளை உரித்து சுற்றி வச்சு ஊதிக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த வாயிலாக நம்மளாம் மாடு மேய்க்கும்போது ஒரு காலகட்டங்களில் மாடு மேய்க்கும்போது ஆடு மேய்க்கும்போது வயலுக்கு போனோம்னா இதை செய்வோம் இல்லையா? அதை போல் முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே இடையர்கள் அப்படிங்கிற ஒரு சமூகத்தை சார்ந்த மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாடுகள் மேய்ப்பதற்கு, ஆடுகள் மேய்ப்பதற்கு என்ன ஆடு மாடு ஆடுகளை மேய்ச்சி அந்த மாடு ஆடுகளை அங்கேருந்து கூட்டிகிட்டு வருவதற்கு எல்லாவற்றிற்குமே இந்த இந்த இசைக்குரிய விசிலை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த விசிலை வச்சு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா நாய்களை வச்சு நாய்களை வச்சு ஒரு இரநூறு முந்நூறு ஆடு ஐநூறு ஆடு மேய்க்கிறாங்கன்னா நாய்களை வந்து அவங்க கூட்டு போய் பாதுகாப்புக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க மாலை நேரங்களில் வீட்டுக்கு வந்துடுவாங்களாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க இங்கே அவங்க எங்கே ஒரு எல்லை பகுதியில் நின்றுக்கிட்டு நாயை அனுப்பிச்சி விடுவாங்களாம். நாய்க்கு சிக்னல் மூலமாக whistle மூலமாக சிக்னல் கொடுப்பாங்களாம். இங்கிட்டு வா, அங்கிட்டு கூட்டு வா, அங்கிட்டு கூட்டு வானா நாய்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வருமா. கூட்டிக்கிட்டு வந்து அதை கொண்டு வந்து தொழுகத்தில் அடைக்கிற வரைக்கும் whistle அடித்து தான் அடைக்க வைப்பாங்களாம். இப்படி அந்த இடையர்கள் அப்படிங்கிற ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் இதை உண்மையிலேயே இன்று வரையில் ப ஸ்பெயின், பிரிட்டன் பிரிட்டன் போன்ற பகுதிகளிலையும் இதை வந்து பயன்படுத்துவதாக வரலாறுகள் என்பது சொல்லுது. ஸ்பெயின்லேயும் இது போன்ற விடயங்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நீங்கள் ஸ்பெயினுக்கு போனீங்கன்னா கனாரி அப்படிங்கிற ஒரு தீவில் கொமேரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குட்டி தீவு. இப்போ இந்த கனாரி அப்படிங்கிற ஒரு பெரிய தீவில் கொமேரோங்கிற ஒரு குட்டி தீவில் குவஞ்சி இன மக்கள் வசித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த குவஞ்சி இன மக்கள் இன்று வரையில் இந்த குவஞ்சி இன மக்கள் இவங்க வந்து இந்த விசிலடித்து இந்த கலாச்சார இந்த இந்த whistle விசிலடித்து இதன் வாயிலாக தான் இவங்க இதுவரையில் இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, கால்நடைகளை இது பண்ணுறது, இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் இவர்களும் இந்த நடைமுறையில் whistle நடைமுறைகளை தான் தங்களினுடைய விவசாயங்களை, விவசாய பணிகள், கால்நடைகள் மேய்ப்பது இதெல்லாம் இன்னைக்கு பின்பற்றி வந்து கொண்டிருக்கிறாங்க. இது வந்து இந்த நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ஸ்பானிஷில் வந்து சிவிலோ அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பானிஷ் மொழியில். அதற்கப்புறம் இதை வந்து நம்ம என்னென்ன விதங்கள்லேருந்து இது பிரிஞ்சு வந்திருக்கு தெரியுமா? ஸ்பானிஷ்லேருந்து தான் பிரிஞ்சு கடைசியாக தான் நம்ம ஆங்கிலத்துக்கு வந்திருக்கு. சில்போ, சில்வோ, விஷ்லோ, அதற்கப்புறம் தான் whistle அப்படின்னு மாறி இருக்கு. அப்போது நம்ம ஆளுங்க அந்த காலங்கள்லேயே நெடுவிழி அப்படின்னு நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. அதுவும் அகநானூர்லேயே நம்ம நக்கீரர் பாடியிருக்கிறாரு. அப்புறம் வந்து இவங்க சீல்கை ஒளி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய வரலாறு கொண்டது இந்த whistle. அப்போது நம்ம நமக்கு தேவைங்கும் போது தான் அந்த விஷயத்தை போய் தேடுறோம். எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வரலாறு இருக்குது. கொடைக்கு ஒரு வரலாறு இருக்குது, எல்லாவற்றிற்கும் வரலாறு இருக்குது. நமக்கு எது தேவையோ அந்த நேரங்களில் தான் அந்த நம்ம போய் தேடுதலில் ஈடுபடுறோம். இதுதான் உண்மை. அரசியலை பொறுத்த வரைக்கும் நாம் மக்களுக்கு அன்றாடம் வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டும். காலங்களுக்கு ஏற்றாற் போல் அரசியல் வந்து அப்டேட்ஸ் இருக்கணும். அரசியலில் வந்து மாற்றங்கள் இருக்கணும். எல்லா காலங்கள்லையும் நீங்கள் ஒரே மாதிரி அரசியல் பண்ண முடியாது. எழுபத்தைந்து வருடத்திற்கு ஒரு முன்னர் ஒரு அரசியல் இருக்கும், எழுபத்தைந்து வந்து வய ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அரசியல் இருக்கும். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன அரசியல் பண்ணணும் அப்படின்னா இந்த whistle போடுற அரசியல் தான் தேவை. காலத்திற்கேற்றாற் போல அரசியலில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். இங்கே மோடிக்கும் whistle அடிக்கணும், டேடிக்கும் whistle அடிக்கணும். நமக்கு தேவை இதுதான். ஒரே whistle, ஒரே விசிலில் அரசியல் மாற்றம் என்பது தேவை. இதைத்தான் நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஒவ்வொரு இளைஞர்களும் விசிலை போடுங்க, விசிலை போடுங்க, அரசியலில் மாற்றத்தை பாருங்க அப்படின்னு கடந்து போங்க. இந்த whistle திராவிட கட்சிகளை ஒழிக்கும், இந்த whistle திராவிட கட்சிகளை அழிக்கும், இந்த whistle ஊழலை ஒழிக்கும், இந்த whistle இளைய தலைமுறைகளுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை கொடுக்கும் இந்த whistle. தமிழகத்தில் இதுவரையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள்மாறாட்டம், கஞ்சா எல்லாவற்றையும் இந்த whistle என்பது ஒழிக்க போகுது. சந்தோஷமா ஒரு whistle அடிச்சுட்டு போய்கிட்டே இருங்க. இங்கே நீங்கள் செய்ய போவது whistle புரட்சி. இதுவரையில் அரசியல் என்றால் அரசியலை அப்புறப்படுத்தி விட்டு இதுவரைக்கும் எல்லாரும் அரசியலை தூக்கி போட்டுட்டு அரசியல் எங்களுக்கு செருப்பு மாதிரின்னு போட்டுட்டு போன இளைய தலைமுறைகள் எல்லாம் இன்னைக்கு அரசியலை உற்று நோக்குகின்றார்கள் என்றால் ஒன்னேகால் கோடி ஓட்டு இருக்கு whistle அடிக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுடைய கையில். நீங்கள் நினைச்சா அந்த ஒன்னேகால் கோடி ஓட்டு முப்பத்தி நான்கு சதவீதமாக மாறும். அதனால வருகின்ற அரசியலில் நீங்கள் மாற்றம் மாற்றத்தை காட்ட வேண்டும். இந்த விசிலினால இந்த whistle அடிச்சான் குஞ்சுகள்னு சொன்னவனெல்லாம் ஒட்டுமொத்தமாக ட்ரௌசர் கலரணும். அந்த அளவுக்கு உங்களினுடைய அரசியல் மாற்றம் இருக்க வேண்டும். அரசியலில் நீங்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும். இந்த whistle அடிச்சான் குஞ்சுகள்னு சொல்லி ஏளனமாக பேசியவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். இளைய தலைமுறைகளே, அரசியலில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும், நிகழ்த்தப்பட வேண்டும். அந்த அரசியல் என்பது whistle whistle தமிழக வெற்றி கழகத்தினுடைய சின்னம் விசிலாக இருக்கும். எண்ணம் போல தாங்க சின்னம். பாருங்க, முதல் ஐந்து சின்னங்களில் எட்டு சின்னங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க தமிழக வெற்றி கழகம். இதில் முதல் தரமான சின்னம் whistle தான். அப்போ அந்த whistle இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அப்போ whistle கிடைச்சதே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு வெற்றியாக பார்க்குறேன். எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பேரின்ப மகிழ்ச்சி இந்த whistle. சும்மா அப்படியே தட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே போகிறவனெல்லாம் காலங்காலமாக போகிறவனெல்லாம் உதயசூரியனை பிடிச்சிக்கிட்டு இல்லை நிலாவை பிடிச்சிக்கிட்டு போக முடியாதுங்க. இல்லை ரெட்டலை எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு அல்லது தாமரை எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு இங்கே எவனும் போக முடியாது. கையை இப்படிலாம் போக முடியாது. கையை எடுத்து கையை இப்படி வீசிக்கிட்டு தான் போக முடியும். அப்படி வீசிக்கிட்டு போகும்போது அப்படி ஒரு விசிலை போட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் அங்கேருந்து தேர்தலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி ஐயா அம்மாச்சி எல்லாருக்கிட்டையும் அப்பத்தாக்கிட்ட எல்லாம் ஒரே ஒரு whistle தான், அப்படி அந்த அப்படின்னு ஒரு விசிலை போட்டு போட்டுட்டு போயிட்டே அப்படின்னா தானாக whistle whistle அடிக்கிறதுல நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீங்கள் நிச்சயமாக எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க. நான் எனக்கு வேறு சின்னங்கள் கிடைப்பதை விட நீங்கள் வந்து ஆட்டோ சின்னம் கிடைக்குது, பீரோ கிடைக்குது, இல்லை கட்டில் கிடைக்குது, இல்லை மோதிரம் கிடைக்குது, இதெல்லாம் விட எனக்கு whistle கிடைத்ததில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதை உலகம் முழுவதும் நம்ம கொண்டு செல்கிறோம். இன்னும் ஒரு நான் அமெரிக்காவில் இருக்கேன். மிக விரைவில் என்னுடைய வாகனத்தில் நிச்சயமாக அமெரிக்காவில் இருக்கிறோம். ஆனால் அதை கேம்பெயின் பண்ணக்கூடாது, பிரச்சாரங்கள் செய்யக்கூடாது. சரிங்க, சட்டம் நமக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ கொஞ்சம் சாதகமாக ப பயன்படுத்தி முயற்சி பண்ணி பார்ப்போம். மிக விரைவில் என்னுடைய வாகனத்தில் whistle சின்னம் என்பது விசிலை வந்து என் வாகனத்தில் ஒட்டுறேன். எல்லோரும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
என்னோட எப்போதுமே ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது நான் ரொம்ப வித்தியாசமாக செய்வேன். ஏன்னா என்னுடைய சிந்தனை என்பது வேறு. நான் மற்றவங்களெல்லாம் வந்து நான் அப்படியே பார்த்து அதே மாதிரி செய்யணுங்கிறதுலாம் இல்லை. என்னுடைய செயல்பாடுகள் வேறு விதமாக இருக்கும். நான் எல்லாவற்றிலும் நான் செய்யப்படக்கூடிய, நான் செய்து கொண்டிருக்கக்கூடிய விளம்பரங்கள் மாறுபட்டதாக இருக்கும். நான் அதை இன்னொருத்தவங்ககிட்ட இருந்தாலும் எடுக்க மாட்டேன். நானாக ஒரு முயற்சி பண்ணுவேன். இப்போ எனக்கு இருக்கக்கூடிய ஒரு நிறைய சிந்தனைகள் இருக்குது. இந்த விசிலை எங்கெங்கெல்லாம் கொண்டு போக போகிறேங்கிறத நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. அது வந்து எல்லா இடத்துலையும் இந்த whistle வந்து இருக்கும். இனிமேல் நான் வந்து இப்போ இனிமேல் எங்கெங்கே பயணம் பண்ணுறேன், எங்கெங்கே போகிறேன், அதே போல் நான் வெளிந இந்த இங்கேருந்து கனடாவுக்கு போகிறேன், கனடாவில் whistle பறக்கும். அங்கேருந்து நான் தமிழ்நாட்டுக்கு வரேன், தமிழ்நாட்டில் இனி whistle பறக்கும். அதற்கப்புறம் பொட்டி பட்டி எல்லாத்துலேயும் whistle விசிலை விசிலை போட்டு ஸ்டிக்கரிங் பண்ணி எல்லா லேபிள் கீபிள் எல்லாம் அடித்து எல்லாத்துலேயும் whistle தான். இனி தேர்தல் முடிகிற வரைக்கும் எல்லா இடத்துலையும் whistle தான். எல்லா இடத்துலையும் whistle சின்னம் தான் இருக்கணும். எல்லா இடத்துலையும் whistle சிம்பிள் தான் இருக்கணும். எல்லா இடத்துலையும் whistle தான் நம்ம அடிக்கிறோம். ஏன்னா நம்ம அடிக்கக்கூடிய ஒவ்வொரு விசிலும் தமிழகத்தில் எழுபத்தைந்து ஆண்டுகால திராவிடத்தை கிழித்து தொங்க விடணும், கிழிச்சு தொங்கணும். திராவிட கட்சிகள் மன்னராட்சி முறைகள் ஒட்டுமொத்தமாக அழித்து கிழித்து தொங்க விடணும். இதை நீங்கள் செய்தே ஆகணும். எவனெல்லாம் விஜயை குறை சொல்கிறானோ அவனெல்லாம் நான் இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். காலம் காலமாக முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின், முதலமைச்சர் ஐயா கருணாநிதி, மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அதற்கப்புறம் இன்பநிதி, இப்படி எல்லாம் வர வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி தாலாட்டு பாடிக்கிட்டு மாறி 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 இவங்களுக்கு நீங்கள் தாலாட்டு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. முப்பத்தி இரண்டு சதவீதம் பேர் எம்பிக்களாக இருக்கிறாங்கங்க. திமுகவினுடைய யார் தயாநிதி மாறனில் ஆரம்பித்து இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு சதவீதம் பேர் எம்பியாக இருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. அரசு துறை சார்ந்த இடங்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேற்பட்டோர் அரசு சுரு அரசு துறை சார்ந்து கருணாநிதியினுடைய வம்சாவளிகள் அரசு துறை சார்ந்து நீங்கள் எல்லா விதமான செக்ரட்டரியிலேருந்து எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறாங்க. ஸ்டாலின் மருமகன்லேருந்து எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் எம்பி பட்டியலில் இவங்க தான் முதல்ல, எம்எல்ஏ பட்டியலில் இவங்களுடைய சொந்த பந்தங்கள் தான் முதல்ல. இவங்க எல்லாம் எத்தனை பேர்? கனிமொழி, அந்த அம்மா கனிமொழி எம்பியாக இருக்கிறாங்க, தயாநிதி மாறன் எம்பியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய அவங்க சொந்தக்காரவங்க, அவங்கவுங்களுடைய சொந்தக்காரவங்க, டிஆர் பாலு அவருடைய பையன், அவரோட பையன், அப்புறம் முருகன், அந்த முருகன், இந்த முருகன், அப்புறம் வேல்முருகன், துரைமுருகன், அந்த முருகன், இந்த முருகன், அப்புறம் அந்த சரவணன், இந்த சரவணன், இந்த பால், அந்த பால், எல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா அதற்கப்புறம் பொருளாதாரத்தில் பொருளாதாரத்தில் திமுக தாங்க நாற்பது சதவீதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, தொழில்நுட்பத்தில் திமுக சதவீதம் தாங்க எண்பது சதவீதம் இருக்குது. இந்த ஆன்லைன் நெட்வொர்க்கிங்கில் திமுக தாங்க தொண்ணூறு சதவீதம் இருக்குது. சன் டிவி, சன் டிவியில் எவ்வளவு சேனலு, சன் டிவியில் அத்தனை தெலுங்கு, அத்தனை இந்த சேனலு, அத்தனை அந்த சேனலு. அப்போ சன் நெட்வொர்க் இல்லைன்னா இன்றைக்கி மீடியாவே கிடையாதுங்க. சன் டிவியில் செய்தி பார்க்கலைன்னா செய்திகளே இல்லைங்க. அப்போது எல்லாவற்றையும் செய்தித்தாளிலிருந்து எல்லாவற்றையும் யார் வச்சிருக்கிறா கையில்? நம்ம மன்னராட்சி வச்சிருக்குது.
அதனால் ஒவ்வொரு மானமுள்ளவனையும் நான் கேள்வி கேட்குறேன். ஏன்டா காலம் காலமாக இவங்க எழுபத்தஞ்சி வருஷமாக மன்னர் மேலே மன்னர் உதயநிதி அடுத்து வந்துட்டார். உதயநிதி ஸ்டாலின் அடுத்த முதலமைச்சர். அவருக்கு அடுத்து அவர் பையன் இன்பநிதி இன்பநிதியை போட்டு பராசக்தியில் அவர் வந்துட்டாப்புல. பராசக்தியில் அவர் பையன் டிஸ்ட்ரிபியூஷன் அவருடைய ப்ரொடக்ஷனுக்கு வந்துட்டார். அப்போ அடுத்தடுத்து அடுத்து தலைமுறை வருது. இன்பநிதிக்கு அப்புறம் இன்பநிதி மனைவி வரப்போகுது. இன்பநிதி மனைவிக்கு அப்புறம் இன்பநிதிக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வரப்போகுது. இப்படி இவங்க ஆண்டாண்டு காலமாக வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு அரசியல் கட்சியிலங்க அப்பா பிரதமராக இருப்பார், அப்பா பிரதமராக இருப்பார், அவங்க வாரிசு இருக்காது. கனடாவில் ட ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கிறாரு. அவங்களுடைய வாரிசுனா அவங்கெல்லாம் இல்லை. அவங்க ஜஸ்டின் ட்ரூடோவுடைய அப்பா பிரதமராக இருந்தார். அதுக்கப்புறம் ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமராக வந்தார். ஆனால் அவர் என்னுடைய வம்சாவளியில் மகனுக்கு மகன், பேரனுக்கு பேரன், பேத்திக்கு பேத்தி, மாமியாருக்கு மாமியார், மாமனாருக்கு மாமனார், சித்தப்பனுக்கு சித்தப்பன், பெரியப்பனுக்கு பெரியப்பன் அப்படிலாம் யாரும் வரல. ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அப்பாவுக்கு பிறகு ஜஸ்டின் ட்ரூடோ வந்தார். ஜஸ்டின் ட்ரூடோ வந்தார், இருந்தார். அதற்கப்புறம் இங்கே நீங்கள் அமெரிக்காவினுடைய பொலிட்டிக்கல் எடுத்தால் ட்ரம்ப் இருக்கிறாரு. ட்ரம்ப்புடைய மனைவி பொலிட்டிக்கலில் இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி இருந்த ஒபாமாவினுடைய மனைவி பொலிட்டிக்கலில் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி பில் கிளின்டன் இருந்தார். அதுக்கு முன்னாடி ஜார்ஜ் புஷ் இருந்தார். இப்படி பார்க்கும்போது அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்போ நீங்கள் குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எல்லா நாடுகளிலேயுமே இருக்கக்கூடியவங்க அது உண்மைதான். இப்போ நான் அரசியலில் இருக்கும்போது என்னுடைய மகன் அரசியலில் இருப்பான் இருப்பான் ஏன்னா அப்பாவை பார்த்து அவன் பின்பற்றுவான். ஆனால் என்னுடைய தலைமுறையில் ஒரு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் எம்பி, ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் எம்பி எம்எல்ஏ அப்படின்னா என் என்னோட சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், என் மகன், என் மகனுக்கு மகன், மகனுக்கு மகன், பேரனுக்கு பேரன், பேத்திக்கு பேத்தி, அத்தைக்கு அத்தை, சித்தப்பனுக்கு சித்தப்பன், பெரியப்பனுக்கு பெரியப்பன், இப்படின்னு எல்லாரையும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக கட்சிக்குள்ளே வச்சுக்கிட்டு உங்களையே நீங்கள் வந்து ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு நீ பொருளாதாரத்தை போட்டுக்க, நீ நிதியை போட்டுக்க, ஆ நீ வனத்துறையை போட்டுக்க, ஆ நீ நீ நீர்வளத்துறையை போட்டுக்க, ஆ நீயா ஆ நீ வந்து பொதுப்பணித்துறையை எடுத்துக்க, இப்படி இப்படி போய்கிட்டு இருக்கு திமுக. இதற்கு நம்ம ஆளுங்க மானமுள்ளவங்களெல்லாம் மானமுள்ள தமிழனெல்லாம் கூட்டணி சேர்ந்து இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், புரோக்கர் வேலை பார்க்குறோம். கேட்டால் இதில் புரட்சி தமிழை, புண்ணாக்கு தமிழை, விடுதலை சிறுத்தை, கடுதலை சிறுத்தைன்னு இப்படி கிளம்பிட்டு இவங்களுக்கு இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து திருந்துங்கள் இளைய தலைமுறைகளே. ம் தயவு செய்து திருந்துங்கள் இளைய தலைமுறைகளே. நம்ம கேள்வி கேட்க வேண்டியது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இங்கே அதிமுகவினுடைய ஆட்சியில் கடைசி அந்த ரெண்டு மாதங்களுக்குள்ள அதிமுக ஆட்சி முடிய போகுது அப்படின்னு சொன்ன கடைசி இந்த ரெண்டு ரெண்டு மாதத்துக்குள்ள திருச்சி, எங்கள் ஊர் சிவகங்கை மாவட்டம், மதுரை, இந்த மூன்று பகுதிகளில் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு இவங்க எல்லாம் ஒரு டெண்டர் வந்துச்சு. இந்த டெண்டரில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி, அறநூறுலேருந்து ஒரு ஆயிரம் கோடி வரைக்கும் டெண்டரை கொடுத்து முடிச்சுட்டாங்க. ஆனால் இந்த பகுதிகளில் முறையாக சாலை போடப்பட்டதானா சாலையே போடலை போடலை போட்ட மாதிரி கணக்கு இருக்குது. அந்த காசுகள் எல்லாம் அதிமுக சாங்ஷன் பண்ணியிருக்கு.
எடப்பாடி பழனிசாமி பொதுப்பணித்துறையில் செய்த அனைத்து அயோக்கியத்தனத்திற்கும் நான் வந்து வழக்கு தொடருவேன், நான் பிடிப்பேன், தூக்கி சிறையில் வைப்பேன் அப்படின்னு சொன்ன நம்ம ஸ்டாலின் ஏதாவது செஞ்சுருக்கிறாரா, இல்லை ஏதாவது பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா ஸ்டாலின் எதையுமே செய்யலை, எதுவுமே தொடலை. கொடைநாடு கொலை வழக்கை நான் பிடிப்பேன், நான் சும்மா விட மாட்டேன், கொடைநாடு கொலை வழக்கில் இருக்கக்கூடிய மர்மங்களை கொலையையும் கொள்ளையும் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்ல சொல்லி இந்த ஐநூற்றி அஞ்சு அறிக்கையில் முதல் பத்து அறிக்கையில் கொண்டு வந்தார். சொன்னாரே செஞ்சாரா அப்படின்னு ஒரு கேள்வியை கேளுங்க. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடக்கும்போது அதை யார் தூத்துக்குடி தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடத்தியது நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னாரே, சொன்னாரே செஞ்சாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அது மட்டுமல்ல, இந்த கிராமப்புறங்களில் போகிறோம் நாங்கள் தூர்வாடுறோம்னு சொல்லி அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு தூர்வாரிட்டு போயிடுச்சு அதிமுக கட்சி. அதிமுக கடந்த பத்து ஆண்டுகளில் அவங்க ஆட்சியில் இருந்தபோது செய்த ஊழல்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பல லட்சம் கோடி ஊழலை பண்ணியிருக்கிறாங்க. இதையெல்லாம் நான் கண்டுபிடிச்சி பிடிச்சி நான் புலனாய்வு புலியாக மாறிடுவேன் அப்படின்னு சொன்ன திமுக செய்யலை. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியிலிருந்து வெளியில் வந்த எம்ஜிஆர் திமுகவுக்கு முன்னாடி ஆவை போட்டு விட்டு அதிமுகன்னு மாற்றிக்கிட்டாப்புல. அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான். இங்கே இருக்கக்கூடிய கூட்டுக்களவாணி இங்கேருந்து அங்கே போகும், அங்கே இருக்கக்கூடிய கூட்டுக்களவாணி அங்கேருந்து இங்கே வரும். அதனால் இந்த ரெண்டு கூட்டுக்களவாணிகளையும் ஒழித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும். இந்த அரசியல் மாற்றம் நடப்பதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் இந்த தேர்தலில் கண்ணும் கருத்துமாக கவனமாக விசில் அடிக்கணும். வேற ஒன்றும் பண்ண வேணாம். விசில் அடிக்கிறீங்க, சம்பவம் பண்ணுறீங்க. விசில் அடிக்கிறோம், ஊழலை ஒழிக்கிறோம். விசில் அடிக்கிறோம், மோடியையும் ஒழிக்கிறோம், டேடியையும் ஒழிக்கிறோம். இதுதான் நம்மளோட whistle. நீங்கள் வேற ஒன்றும் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம். நம்மளுடைய ஆயுதம் whistle தான். நம்மளுடைய ஆயுதம் whistle. whistle எடுக்கிறோம், ஒழிக்கிறோம். whistle எடுக்கிறோம், புரட்சி பண்ணுறோம். இவ்வளவு தான். ஆயுதத்தை எடுத்துலாம் நீங்கள் யாரும் எதுவும் பண்ண வேணாம். இப்படி அதெல்லாம் செய்ய வேண்டியதுதான். whistle எடுக்கிறோம், சோழியை முடிக்கிறோம். அதனால் அன்பு சொந்தங்களே, இளைய தலைமுறைகளே, மற்றற்ற மகிழ்ச்சி. அதைத்தான் நம்ம சொல்கிறோம். பகை முனை அறுத்துப்பல் இனம் சா ஐ கணம் சால் கோவலர் நெடுவழி பயிர் அறிந்து. ரொம்ப எளிமையாக கொடுக்க வேண்டிய சிக்னலை மட்டும் நீ கொடு, அதுதான் whistle. கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு சிக்னலை மட்டும் கொடு, நடப்பது தானாக நடக்கும். இதுதான் whistle. அதனால் ஒரே ஒரு விசிலை போடு, ஓட்டை போடு, அதுக்கப்புறம் நம்ம நாட்டை நம்ம விசிலால் மாற்றுவோம். whistle புரட்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தட்டும். இந்த தற்குறின்னு சொல்கிறவனும் whistle அடிக்க போகிறான், அதான் நடக்க போகுது. தற்குறின்னு சொல்கிறவன் பூரா whistle அடிக்கத்தான் போகிறான். அதற்கப்புறம் அவனுக்கும் சேர்த்தான் நம்ம whistle அடிக்க போகிறோம். ஏன்னா நாங்கள் இந்த மாற்றத்தை பண்ண போகிறோம், இந்த மாற்றத்தை பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் எவனும் செய்ய போகிறதில்ல. இந்த மாற்றத்தை மாற்றத்தை வந்து இவர் ஏற்படுத்திடுவார் போல அப்படின்னு வைத்தறிச்சல்ல இவர் ஒரு தற்குறி அப்படின்னு சொல்கிறான்ல. நாங்கள் தற்குறி இல்லை பாஸ், மெர்க்குரி அப்படிங்கிறத காட்டுவோம். நாங்கள் எல்லாம் நீ தற்குறியா இல்லையாங்கிறது ஒன்றை கேள்விக்குறியாக மாற்றுவோம். இது எல்லாம் நடக்கத்தான் போகுது. தமிழக அரசியலில் whistle புரட்சி நடக்கப் போகுது. விசிலினுடைய தாக்கம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக விசிலினுடைய சின்ன விசிலினுடைய இந்த சின்னம் பே பேரின்ப மகிழ்ச்சி தான். ம் அரசியலை முதல்ல பண்ண சொல்லுங்க. பண்ணுவோம் பாஸ், பொறுமையாக இருங்க. அமைதியே வெல்லும். அமைதி தான் எங்களுடைய ஆயுதம். அதனால் விசிலும் இப்போ அந்த அமைதிக்கு அடுத்த கட்ட அடுத்த கட்டமாக விசிலும் எங்களுக்கு எங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்றாற் போல் சின்னமாக அமைந்திருக்கு. அமைதி புரட்சி நடக்கும், நடந்தே தீரும். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் whistle விற்று போச்சு. இப்போ இனிமேல் whistle வந்து ப்ரொடக்ஷன் வந்து போயிருக்கு. இனிமேல் விசிலெல்லாம் உற்பத்தி பண்ணணும். இப்போ இனிமேல் பட்டி தொட்டி எங்கும் கிராமப்புறங்கள்லேருந்து எல்லா இடங்கள்லையும் முன்னாடி கண்டக்டர்கிட்ட மட்டும்தான் whistle இருந்தது. இப்போ இனிமேல் எல்லாருக்கிட்டையும் whistle இருக்கும். இனி இனி எல்லா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசான பாட்டி தாத்தா வரைக்கும் எல்லாரும் விசிலோடு தான் வாழ போகிறாங்க. நூறு நாள் whistle கொண்டாட்டமாக இருக்கும். இந்த நூ இந்த தேர்தல் whistle தேர்தல். இந்த தேர்தல் விசிலால் ஒரு மிகப்பெரிய வெற்றி வரப்போகுது. தமிழக வெற்றி கழகத்திற்கு whistle சின்னத்தால் மனமார்ந்த வாழ்த்துகளும் நன் நன்றிகளும். whistle சின்னத்தோடு அனைவரும் களத்தில் போராடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் விசிலில் எவ்வளோ பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும், விசிலை வச்சு எவ்வளவு எவ்வளவு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. மிக விரைவில் அமெரிக்காவிலிருந்து இந்த விசிலை எல்லா இடங்கள்லையும் நம்ம கொண்டு போகிறோம் கொண்டு போகிறோம் விசிலில் பல புரட்சிகளை ஏற்படுத்துகிறோம். இந்த வாயை மூடிக்கிட்டு இருக்கிறவனுக்கெல்லாம் வாயில் தூக்கி விசிலை வச்சு விடுங்க, அவன் பாட்டு ஊதிக்கிட்டு இருக்கட்டும். இந்த தற்கொலைன்னு சொல்கிறான்ல, அவனுக்கெல்லாம் வாயில் ஒரு விசிலை வச்சு விடுங்க, அவனும் பா பாட்டு ஊதிக்கிட்டு இருக்கட்டும். தானாக அவனுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரட்டும். நல்லதே நடக்கும், நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம். nerupputhamizhan.